நம்ம இன்றைக்கி வந்து சக்கரை பூசணிக்காய் கூட்டு வைக்க போகிறோம். பாசிப்பருப்பு போட்டு சக்கரை பூசணிக்காய் வாங்கி வச்சுருக்கோம், கூட்டு வைக்க போகிறோம். முதல்ல அதை வந்து முதல்ல தொலியை நல்லா சீவி எடுத்துக்கணும். இதில் உள்ள இந்த பஞ்சு கணக்காக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து தொலியை சீவிக்கிறணும் நல்லா. சக்கரை பூசணி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்படி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி சீவி வெட்டிக்கிறணும். இணுக்கு இணுக்காக நல்லா வெட்டிக்கிறணும். ரொம்ப பெருசாகவும் வெட்டக்கூடாது, ரொம்ப குட்டியாகவும் வெட்டக்கூடாது. இது வந்து வதங்கும் போது ரொம்ப கொஞ்சம் பொடியாயிரும். இப்போ வெட்டி இப்படி போட்டுக்கணும். இதை வெட்டிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது. இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கோம். பாசிப்பருப்பை வந்து இதில் போட்டுக்கணும். பாசிப்பருப்பு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடக்கூடாது. இப்போ வந்து காயை போட்டுக்கணும். சக்கரை பூசணி வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கணும். தக்காளி, வெள்ளைப்பூடு வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம வந்து வைக்கிறது கூட்டு. நம்ம ஏதாவது குழம்பு வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்காக தான் கூட்டு வைக்கிறோம். அப்போ நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஒரு அளவு தான் ஊற்றணும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா வெந்துருச்சு. ரொம்ப தண்ணி எனக்கா நம்ம தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னா தண்ணி எனக்கா போயிடும். இதெல்லாம் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டு கடைய வேண்டாம், அப்படியே தாளிச்சிருவோம். இப்போ நம்ம பாத்திரத்தை காய வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம். கடுகு இப்போ கொஞ்சம் நேரம் சீரகம் போட்டுக்கிடுவோம். நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கிடுவோம். இப்போ வத்தல் காய்ச்ச வத்தல் கிள்ளி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். இது காரத்துக்கு வந்து இந்த வத்தல் தான். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிடுவோம். இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கிடுவோம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம், தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். இதை வந்து நல்லா வதக்கிக்கிறோம். கொஞ்ச நேரம் வதக்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா வதக்கிட்டோம் நம்ம தேங்காயை. இப்போ அதை அவிச்சு வச்சுருக்கிற பூசணிக்காயை ஊற்றுவோம். இது வந்து சக்கரை பூசணி.
இப்போ இதுக்கு வந்து காண்ற அளவுக்கு உப்பு போடுவோம். நம்ம உப்பு இது வரைக்கும் போடலை, இப்போ தான் போடுறோம். இதை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்புக்கெல்லாம் நல்லா ருசியாக நல்லா மணமாக இருக்கும். தேங்காயை வந்து நம்ம வதக்கி போடுறதுனால அந்த தேங்காயோட மணமும் நல்லா இருக்கும். இது நம்ம ஆறுச்சுன்னா நல்லா கெட்டி ஆயிரும். எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து இந்த அளவுக்கு இருக்கும். சக்கரை பூசணிக்காய் ஒன்று ஒன்று கிடக்கத்தான் செய்யும், ஃபுல்லாமே கரைஞ்சிருக்காது. பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு மணமாக நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இதில் துவரம் பருப்பும் போடலாம். பாசிப்பருப்பு பாதி, துவரம் பருப்பு பாதியும் போடலாம். நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம ஆறுற போது இன்னும் நல்லா கெட்டியாக வரும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம கிண்ணத்தில் அள்ளி வச்சு சாப்பிட்ற, எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து சாப்பாட்டோட இதை எடுத்து வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். சும்மாவும் ஊற்றி சாப்பிட்லாம். இது எந்த குழம்புக்குனாலும் தொட்டுக்கிறலாம். ரொம்ப ஒன்றும் உரப்பாக இருக்காது. ஏன்னா வத்தல் தான் நம்ம கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கோம். வத்தல் தான் கிள்ளி போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.